யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி அப்படியா? சரி. எப்படி? சரிப்பா. அப்படி சொல்கிறியா? அப்படி இருக்குமாப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பத்ததில் மறுபடியும் திருப்பூர் போயிடுச்சு. உனக்கு கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நல்லபடியாக உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்து 4 பேரும் மதிக்கிற மாதிரி கருப்பை உனக்கு உருவாக்கி தரணுமாப்பா. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இன்னும் கிட்ட வந்து உட்கார். தீர்த்தத்தை போட்டு வா. தீர்த்தத்தை போடுறமான. கிட்ட வா, கிட்ட வா. இந்த இதை குடி. கூட யாரா மனே வந்தா வர சொல்லு. கரெக்டாக கவனிக்காமல் இருந்து அப்படின்னா குடும்பத்தில் மேலுக்கு மேலும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். கரெக்டாக கவனிக்க மாட்டியா? நான் கூட வந்தவங்களுக்கு தான் சொன்னேன், நீ சொல்லிடு சரியா? என் சகோதரனை வந்து கரெக்டாக கவனிச்சு அப்படின்னா உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி நல்ல வேலையும் அமைச்சு கொடுத்து நிம்மதியாக குழப்பம் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதை விட கவனிக்க என்னோடய சகோதரனை கவனிக்கலை அப்படின்னா உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தொலாவி அமைச்சு கொடுத்துருவேன் சரியா? அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா உன்னோட தாயும் தகப்பனும் எங்கே இருக்கான்?
அப்பா
தாய் எங்கே?
இங்கே இருக்கு, வீட்டில் இருக்காங்க.
எனக்கு வரும்போது கூட்டிகிட்டு வரணும்.
சரி சாமி.
எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
சரி சாமி. சரி சாமி. வாங்கிட்டு வந்துடுறேன். சரி சாமி.
சரியா? வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உனக்கு பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல?
சரி சாமி.
உனக்கு கடனும் இருக்காது, வேலையில் நிம்மதியாக நான் கருப்பசாமி போகிற இடத்துல இல்லைங்காம நான் கூடவே வர வச்சிரும்போம்.
சரி சாமி. கோர்ட்டு கேஸ் இருக்குது சாமி, அது முடிச்சுட்டு.
நான் தான் அதை சொல்லிட்டேன், உன் தாய் கூட வரணும். என் சகோதரனை கரெக்டாக கவனிக்கலை அப்படின்னா எல்லா பிரச்சனையும் இழுத்து விடுவேன்.
சரி சாமி.
அதனால் தாயை கூட்டிகிட்டு வா, மற்றதை நான் சொல்கிறேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு, அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. வர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்.